சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான முப்பது டெப்போக்கள் மூலம் மூவாயிரத்து ஐநூறு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த பேருந்துகளில் தினமும் பயணிகள் கட்டணமாக இரண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக ரொக்கப்பணம் வசூலாவதாக கூறப்படுகிறது. பேருந்து பயணச்சீட்டு கட்டணம் மற்றும் மாதாந்திர பயண அட்டை கட்டணத்தால் வசூலாகும் பணத்தை தினம்தோறும் சென்னை அண்ணா சாலையில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் தங்களுக்கான பிரத்யேக கவுண்டர்களில் போக்குவரத்து அதிகாரிகள் செலுத்துவது வழக்கம். ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்து அனைத்து மாநகர பேருந்துகளிலும் ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் வாங்குவது தவிர்க்கப்பட்டது. பேருந்தில் பயணிக்க சில்லறை கிடைக்காமல் பலர் அல்லோகலப்பட்ட நிகழ்வுகளும் அரங்கேறின. மேலும் பேருந்தில் ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டு வாங்கினால் நடத்துனர்தான் பொறுப்பு என்றும் அதனை நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளாது என்றும் கண்டிப்பு துண்டறிக்கை ஒன்றும் டெப்போக்களில் ஒட்டப்பட்டது. இதனால் அனைத்து பேருந்துகளிலும் சில்லறை ரூபாய் நோட்டுகளே வாங்கப்பட்டது. ஆனால் மாநகர போக்குவரத்து கழகங்கள் கடந்த ஒன்பது நாட்களாக வங்கியில் செலுத்தும் பணமோ ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் என்று கூறப்படுவதால் வில்லங்கம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது.
எங்களுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா டிக்கெட் தான் வாங்குறானுங்க. யார்கிட்டயும் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா வாங்குறதே இல்லை.
ஆனால் டெபாஸ் டெபாசிட்டு.
வந்துடுவாங்களா கட்டும் போது மட்டும் அங்கே ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கட்டுறாங்களா? ஒரே நோட்டாக வருது ஐநூறுரூவா. அப்படியே ஜெராக்ஸ் போய் எடுத்து கட்டுறாரு தலைவர், அப்படியே எடுத்து காட்டுறாரு. சீரியல் வரையா வந்து பாருங்க அப்படின்னு.
அப்படி என்றால் பயணிகள் கொடுக்கும் சில்லறை ரூபாய் நோட்டுகள் எங்கே செல்கின்றன? சில்லறை காசுகளை எடுத்துக்கொண்டு அதற்கு பதிலாக செல்லாத ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாயாக மாற்றிக் கொடுப்பது யார்? எதற்காக மாற்றிக் கொடுக்கிறார்கள் என்பது மர்மமாக உள்ளது. இதன் பின்னணியில் கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்ற போக்குவரத்து கழக அதிகாரிகள் பயன்படுத்தப்படுவதாக புகார் எழுந்துள்ளது.
சில்லறையாக வசூல் பண்ணக்கூடிய பணம் வங்கியிலே கட்டும் பொழுது ஐநூறு ரூபாய் ஆயிரம் நோட்டாக கட்டப்படுகிறது என்பது பொதுவாக பரவலாக புகார் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு காரணம் ஆங்காங்கே ஆளுங்கட்சிக்காரர்கள், அதிகாரிகள்.